ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். முடங்கிட்டீங்களோ, சோர்ந்து போனீங்களோ, யார் இல்லாமல் கவலைப்படுறீங்களோ, இயேசு உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். இன்னைக்கு தியானத்திற்காக எபேசியர் 5:14 வாசிக்கும் போது, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் எழுதியிருக்கிறது. ஆமென். பிரகாசம் வந்தால் என்ன நடக்கும்? உதிக்கிற ஒரு ஒளியினிடத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். ஹல்லேலூயா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல உதித்தது. பிரகாசிங்க, சைன் பண்ணுங்க. வேலை செய்யறதுல பிரகாசிங்க, கல்வி சாலையில பிரகாசிங்க, ஆண்டவரை ஆராதிக்கிற இடத்துல பிரகாசிங்க, குடும்பத்தின் நடுவில் பிரகாசிங்க. ஹல்லேலூயா. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. 1 கொரிந்தியர் 10:4. அந்த மலை நீங்கள் தான், கிறிஸ்துவே அந்த மலை. மலையின் மேல் இருக்கிற பட்டணம் நீங்கள் தான். மலை கிறிஸ்து, மலை மேல் இருக்கிற பட்டணம் நீங்கள் தான். ஹல்லேலூயா. சங்கீதம் 40 வாசிக்கிறோம்ல, பயங்கரமான குழியிலும் உலையான சேற்றிலும் இருந்து தூக்கி என் கால்களை கன்மலை மேல் நிறுத்தி. நீங்க பிரகாசிப்பீங்க. ஒரு பெரிய பிரபு வீட்டில் ஒரு பிள்ளை வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு நாள் ஒரு பாட்டு பாடினா, கிறிஸ்து பிரகாசிக்க சொல்லியிருக்கிறார், நானும் பிரகாசிப்பேன். நீ நீ இருக்கிற இடத்துல நான் நான் மூலையிலே பிரகாசிப்பேனே. நீ நீ இருக்கிற இடத்தில் பிரகாசி, நான் நான் மூலையிலே பிரகாசிப்பேனே என்று ஒரு அருமையான குரல்ல பாடினார். அவர் வெளியில வரும்போது இந்த பாடல் எங்கே இருந்து வருகிறது என்று தேடி தேடி பார்த்தார். அவரால் கண்டுகொள்ள முடியவில்லை. காரணம், அவள் ஒரு வேலைக்கார ஏழை பெண், அவளை பற்றி யோசிக்கவில்லை. கடைசியை தேடி கண்டுபிடித்த போது அல்லேலூயா, அந்த வரிகள் அவரை தொட்டது. ஆமென். நீ நீ இருக்கிற இடத்திலே நான் நான் மூலையிலே பிரகாசிப்பேனே. கிறிஸ்து பிரகாசிக்க சொல்லியிருக்கிறார், நானும் பிரகாசிப்பேனே. இந்த வார்த்தை அவளை தொட்டது. தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். எங்கே முடங்கி போனீர்கள்? எங்கே சோர்ந்து போனீர்கள்? எங்கே செயலற்று போனீர்கள்? தூக்கம் என்பது செயலற்ற நிலை. தூக்கம் என்பது தன்னையே மறந்த நிலை. தூக்கம் என்பது யாரும் எங்க போனாலும் எதையும் கண்டுகிடாத ஒரு நிலைமை, சோர்வுக்குள்ளாக்குகிற நிலைமை. எழுந்திரு என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்து உங்களை பிரகாசிக்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஆமென். கிறிஸ்து உங்களை பிரகாசிப்பார். ஆமென். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. பிரகாசிக்கணும். என்ன செய்யணும்? அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அப்படி முகங்கள் வெட்கப்படலை. இயேசுவை நோக்கி பாருங்கள், நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
மரண இருளின் திசைகள் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. அந்த இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம், முகத்திலுள்ள ஒளியாகிய அறிவாகிய ஒளி உங்கள் இருதயங்களில் பிரகாசிப்பதாக. ஆமென். அந்தகாரங்கள் மாறட்டும், பிரகாசம் உண்டாகட்டும். நல்ல நாளாய் நாள் மாறுவதாக. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இருள் மாறட்டும், பிரகாசம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.